நம்ம பல தடவை சொல்லிட்டோம், ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன போது தோல்வியடைந்த பல படங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரசிகர்களால் கொண்டாடப்படும். கமலோட ஏகப்பட்ட படங்களை சொல்லிட்டே போகலாம். அது குணாவாக இருந்தாலும் சரி, ராஜபார்வையாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பே சிவமாக இருந்தாலும் சரி, ஹேராமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ கமலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவனோட 2 படங்கள் தோல்வி படங்கள். ஆனால் 2 தோல்வி படங்களையும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து எப்போ சார் இந்த 2 படங்களோட இரண்டாம் பாகத்தை எடுப்பீங்க அப்படின்னு பயங்கரமாக கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. குறிப்பாக இந்த 2 படங்களோட ரீலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படி தியேட்டர் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க ஆடியன்ஸு. ஸோ புதுப்பேட்டை 2, aayirathil oruvan 2, இந்த ரெண்டில் எதுக்கு அதிக டிமாண்ட் அப்படின்னா aayirathil oruvan 2. ரசிகர்கள் கார்த்தியை பார்க்கும் போதும் சரி, நம்ம செல்வராகவனை பார்க்கும்போதும் சரி, aayirathil oruvan 2 எப்போ சார் எப்போ சார்னு கேட்டே இருப்பாங்க. சோசியல் மீடியாலையும் அதான் பஞ்சாயத்து. இப்போ அது குறித்து பார்த்தீங்கன்னா selvaraghavan நம்ம நீயா நானா கோபிநாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இதே கேள்வி கேட்கும்போது மனம் திறந்து பல விஷயங்களை சொல்லிட்டாரு. சார், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனால் ரசிகர்கள் அப்போது எதனால் கைவிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் ரீ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரசிகர்கள் கையெடுத்து கும்பிட்றாங்க, சார் இந்த படத்தை நாங்கள் தோக்கடிச்சிட்டோம், மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு. கூடவே வந்து இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை சீக்கிரம் எடுங்க சார் எடுங்க சார்னு அன்பு கட்டளை எடுக்கிறாங்க. எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு என்ன ஆசையாக என்ன, கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னா நிறையா ப்ராசஸ் இருக்குது, ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் ஹீரோ karthi தான். karthi இல்லாமல் aayirathil oruvan 2 கிடையவே கிடையாது. அப்புறம் dhanush இருந்தால் dhanush இருக்காகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு நிறையா அரசியல் விஷயங்கள் அந்த கதையில் இருக்குது. சேரன்கள், சோழர்கள், பாண்டியர்கள், இது மாதிரியான பல விஷயங்கள் கதை அமைப்புலேயே இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த கதையை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே பண்ணும், இந்த பட்ஜெட்டுக்கும் வந்து அவங்க ஒத்துக்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஆர்டிஸ்ட் வந்து யார் நடித்தாலும் இந்த படத்துக்காக சரியாக ஒரு வருடம் வந்து டேட்டு கொடுக்கணும். அதனால் வந்து நான் ரெடியாக தான் இருக்கிறேன். அதுக்குரிய ஆர்டிஸ்ட்டும் ப்ரொடியூசரும் இருந்தால் இந்த aayirathil oruvan 2 சாத்தியம் அப்படின்னு சொல்லிக்காரு. கூடவே வந்து பட்ஜெட்டு கூட பார்த்தீங்கன்னா முன்ன அளவுக்கு செலவாகாது. ஏன்னா இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நார்மலான ரேட்டுக்கு வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற விஷயம் வந்து இப்போ வந்து சர்வ சாதாரணமாக எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கான காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஃபீலிங்கை கொடுக்கணும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் டேஸ் நல்லா எடுக்கணும். ஸோ அதற்கு ஒரு வருடம் நடிக்கக்கூடிய நடிகர்களோட டேட்டு தேவை. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. பட் இதெல்லாம் சாத்தியமாகணும் அப்படின்னு நம்ம selvaraghavan சொல்லியிருக்காரு. ஸோ karthi அவர்கள் மனசு வச்சு ஒரு வருட டேட் வந்து selvaraghavan கொடுத்தாருன்னா aayirathil oruvan 2 கண்டிப்பாக selvaraghavan ஸ்டார்ட் பண்ணுவார். ஏன்னா கார்த்தியே வந்துட்டார் அப்படின்னா ப்ரொடியூசர் வந்துடுவாங்க, அது பெரிய விஷயமே இல்லை. பட் karthi மனது வைப்பாரா அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. மற்ற எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.